அன்பார்ந்த ஜனதர்மை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து உப்பு சாதாரணமாக நீங்கள் எல்லாம் நினச்சிருவீங்க சாதாரண உப்பு அப்படின்ட்டு. ஒரு உப்புக்கு உண்டான ஒரு பெரிய ரகசியம் யாருக்கும் தெரியாது. யாருக்கும் தெரியாதுன்னு தெரிஞ்சிருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு நீங்கள் வந்து எவ்வளோ பேருக்கு கோடீஸ்வரன் ஆயிருப்பீங்க. அப்போ இந்த உப்பை வச்சு நல்லதும் செய்யலாம், கெட்டவர்களை வந்து விரட்டி விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி வந்து உப்புக்கு உண்டு. அப்போ இந்த உப்பு இந்த உப்பு அப்படிங்கிறது கல் உப்பு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இந்த இன்னொரு பொடி உப்பு யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ எந்த ஒரு மனிதனும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் வேண்டும், கஷ்டங்கள் நீங்க வேண்டும், பிரச்சனைகள் நீங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் தூக்கத்தை வந்து நீங்கள் வந்து காரணம் காட்டி வந்து இது நான் என்னால் முடியாதுன்னு சொல்லக்கூடாது. அதாவது வந்து பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த நாலரை டு ஆறு கால அளவு மணித்துளிக்குள் நட செய்யப்படுகின்ற அத்தனை விஷயம் நூறு பர்சன்ட் சக்ஸஸ் ஆகிடும். யார் ஒரு குழ ஒரு குழந்தை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருத்து படிக்கிறதோ அந்த குழந்தை வந்து அதிக மதிப்பெண்கள் பெறும். ஒரு இந்த நாலரை டு ஆறு ஒரு கணக்கு வச்சுக்கிடுங்க. ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் நீங்கள் அஞ்சு அஞ்சு நாற்பத்தஞ்சு டு ஆறு மணி வரைக்கும் கூட நான் சொல்கிற விஷயத்தை செஞ்சீங்கன்னா நூறு பர்சன்ட் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அப்போ அப்படி என்ன ஒரு முக்கியமான இது வந்து இது இதை வந்து பலருக்கு சொல்லி பலர் வெற்றி பாதையில் இன்னும் போய்கிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு அந்த வேலைகள் நடந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய நாலரை டு ஆறுக்குள்ள உப்பை வந்து என்ன சொன்னோன்னா, ஏற்கனவே நீங்கள் எப்பயுமே நீங்கள் அதிகமாக பாத்ரூமில் வந்து ஒரு பாக்கெட் உப்பு வச்சுக்கிடணும். படக்குன்னு வந்து டிப்ரெஷன் மைண்ட் இருந்ததுன்னா உப்பை வந்து கொஞ்சம் வந்து ஒரு சரங்கை நல்லா இப்படி ஒரு இப்படி ரெண்டு கைட்டு பிடிச்சி எடுத்து வந்து தண்ணியில் போட்டு நல்லா கலக்கி குளிச்சிருங்க. அடுத்த செகண்ட் டிப்ரெஷன் எடுத்துரும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது எடுத்துரும். பூஜை ரூமில் வந்து எப்பயுமே ஒரு நல்ல இதில் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு பவுலில் நல்லா உப்பு போட்டு வச்சிருங்க.
அந்த விடிய காலம் நாலரை டு ஆறு எந்திக்கும் போது இந்த உப்பை வந்து இடது கையால் தான் எடுக்கணும். அப்படி லெஃப்ட் ஹேண்டு அந்த பவுல்லேருந்து இப்படி எடுத்து வலது கையில் மூடணும். மூடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் என்ன காரியம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அப்படியே இடது கையில் வச்சு வலது கையை வச்சு மூடி, ஆணாக இருந்தால் வலது தொடையில் வைங்க, பெண்ணாக இருந்தால் இடது தொடையில் வைங்க. வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா பனிரெண்டு நிமிடங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான், இதை ரெகுலராக செய்யணும். ஆனால் பன்னிரெண்டு நிமிஷங்களுக்கு மேலேயும் செய்யலாம். பன்னிரெண்டு நிமிஷம் தான் நமக்கு கணக்கு. அப்போ இதை வந்து ப்ரே பண்ணிவிட்டு அந்த பன்னெண்டு நிமிஷம் கழித்து அந்த உப்பை வந்து அடியில் வந்து ஒரு பேப்பர் வந்து மடியில் நியூஸ் பேப்பர் ஒன்று வந்துடும் சார், நல்லா பீஸாக வந்து வெட்டி வச்சுக்கிட்டுங்க. அதை எடுத்து மடியில் வச்சுக்கிட்டே இந்த கல்லுப்பை எடுத்து இடது கையில் எடுத்து வலது கையால் மூடி, ஆணாக இருந்தால் வலது வலது தொடையிலும் பெண்ணாக இருந்தாலும் இடது தொடையில் வச்சு பன்னிரெண்டு நிமிடங்கள் நன்றாக உங்களுடைய பிரார்த்தனையை கண்ணை மூடிக்கொண்டும் வைக்கலாம், கண்ணை திறந்து கொண்டு வைக்கலாம். அப்படி வச்சுட்டு பன்னிரெண்டு நிமிஷம் கழித்த பிறகு அந்த கல்லுப்பை வந்து அப்படியே வந்து என்ன சொன்னான்னா அந்த பேப்பரில் போட்டுருங்க. அப்போ அந்த பண்ணும்போது நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் நம சி ந மா சி வசி நமசி வசி அப்படிங்கிற மணி மந்திரத்தை மறந்துடாதீங்க. இது என்றைக்குமே வந்து இந்த மந்திரம் வந்து ஐந்தெழுத்து மந்திரம். நமசி வசி நமசி வசி நமசி வசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரேவ நம்ம வந்து நினச்சிக்கிட்டாலே போதும், அது நடக்கும். பிரம்ம முகூர்த்தத்துக்கு அவரை வேலை சொல்லணும். இதில் ஒரு விளக்கு பொருத்தி விட்டுக்கிடணும். விளக்கு பொருத்தி விட்டு செஞ்சு முடிச்சுட்டு என்ன சார், அதுக்கப்புறம் நீங்கள் போய் தூங்கினாலும் நோ அப்செக்ஷன். இது நூறு பர்சன்ட் வேலை செய்யும். ஒரு அற்புதமான ஒரு விஷயம். குடும்பத்தில் பிரச்சனை இருக்கா, சரி இந்த உப்பை என்ன செய்யணும் அப்படின்னா, விடிய காலம் வந்து என்ன சொன்னான்னா பஞ்சாயத்து குப்பை தொட்டி இருக்குல்ல, அதில் கொண்டே போட்டுரு. அந்த பேப்பரோடு அப்படி முடிச்சு போட்டுரு. இது ரெகுலராக யார் ஒருவர் செய்து செய்து வர வர கர்மா வெளியே போயிட்டே இருக்கும். கர்மாவும் போகும், காரியமும் வெற்றியாக நடக்கும். இதை நீங்கள் ரெகுலராக யார் வேணாலும் செய்யலாம். சின்ன குழந்தை கூட வந்து என்ன சொல்கிறான்னா, படிக்கிற குழந்தை தனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து படிப்பில் ஒரு முன்னேற்றம் வேண்டும், ஒரு மார்க் எடுக்கிறதுல வந்து ஒரு தெளிவு வேண்டும், நல்ல வந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு போகிறவங்க இந்த நாலரை மணிக்கு இந்த மேலே ஆறு மணிக்குள்ளே இந்த பன்னெண்டு நிமிஷத்தை நீங்கள் பிரயோகப்படுத்தி ரெகுலராக பண்ணி வந்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இதை நடைமுறைப்படுத்துங்கள். இப்படி படுத்துனீங்கன்னா பாசிட்டிவாக என்ன வேண்டுறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனைகள் தீராமல் இருக்கிறதோ அதை ரெகுலராக வந்து என்ன சொன்னால் ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியாக இந்த உப்பு சார்ந்த விஷயத்தை நீங்கள் பண்ணி வந்து மறுநாள் காலையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏழு மணிக்குள்ளார வந்து என்ன சொன்னான்னா அந்த உப்பை மடித்து பேப்பரில் மடித்து வச்சுருக்கிறத குப்பைத்தொட்டியில் போட்டுறணும். பஞ்சாயத்து குப்பைத்தொட்டியில், பொது குப்பைத்தொட்டியில் தான் போடணும். நம்ம வீட்டு குப்பைத்தொட்டியில் போடக்கூடாது. இல்லை பஞ்சாயத்துலேருந்து குப்பை எடுத்து எடுக்க வந்தாங்கன்னா உங்கள் குப்பைத்தொட்டியோட உங்கள் உங்கள் குப்பையை போடுவீங்களா, அந்த குப்பையோடு இதை வந்து நல்லா சுருட்டி வச்சு என்ன சார் போட்டு விட்ருங்க. இப்படி செஞ்சீங்கன்னா என்ன சொல்கிறான்னா வந்து உப்பு வந்து என்ன சொல்கிறான்னா உப்பால் ஒரு பெரிய சாதனை பண்ணலாம். சரி, அதற்கடுத்து எதிரி வீட்டில் சண்டை வந்துகிட்டே இருக்கு, யார் பேச்சையும் யாரும் கேட்கறது கிடையாது. வீட்டில் வந்து குடிகார கணவன். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா நம்மளாலேயே சில வந்து என்ன சொன்ன நெகட்டிவான விஷயங்களை செய்யாமல் இருக்க முடியல. ஒரு இடத்துல வந்து அம்மா வந்து ஒரு பல் வலிக்காக லேசாக பொடியை வச்சிடும். அந்த பல்லு வலிக்கு அந்த பொடியை வச்ச உடனே சுரு சுரு சுருன்னு வந்து என்ன அந்த பல்லு வலி விட்டுருச்சு. அந்த அம்மா என்ன செய்யுதுன்னா டெய்லி பொடி வைக்கும். எவ்வளோ கொடுமை பாருங்க. அந்த அம்மாவால் பல்லு வலிக்கு வச்ச பொடியை வந்து இப்போ டெய்லி நான் வந்து அரைமணாமல் வீட்டுக்கு தெரியாமல் பொடி கடைக்கு போய் வாங்கி பல்லு கடையில் நான் வைக்கேன், எனக்கு அந்த உணர்வு இல்லாமல் இருக்க முடியல ஐயா அப்படிங்குது. அப்படி சில கர்மாக்கள் நம்மளை அறியாமலே தொத்திக்கிடும், நம்மளை அறியாமலே வந்துடும். அப்போ நம்மளை அறியாமலே ஒரு சில தவறுகளை செய்து கொண்டே இருக்கின்ற இந்த ஒரு சூழ்நிலையை வந்து சீர்திருத்தி கொள்வதற்கும் நமக்கு அடுத்து சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எப்பயுமே படுக்க போகும்போது ஒரு சின்ன வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் ஒரு ஒரு பிடி கல் உப்பு எடுத்து அதை நல்லா மடித்து ஒரு ரப்பர் பேண்ட்டு போட்டு தலையணை கடியில் வச்சிடணும். தலையணை கடித்து நீங்கள் வந்து எப்பயுமே கேஷுவலாக தூங்கணும். தூங்கிட்டு என்ன சொன்னால் மறுநாள் காலையில் என்ன சொன்னால் அது குப்பையில் கொண்டு போய் போட்டுரும். இப்படி ரெகுலராக வந்து என்ன சொன்னால் முதல் நாள் படுக்க போகும்போது கல் உப்பு எடுத்து நல்லா வந்து ஒரு பேப்பரில் மடித்து சின்ன இவ்வளோ இவ்வளோ பெரிய சின்ன பீஸ் பேப்பர் இருந்து நல்லா மடித்து வச்சு ஒரு ரப்பர் பேண்ட்டு போடணும். அந்த ரப்பர் பேண்ட்டு போட்டு என்ன சொன்னான்னா அதுவும் கருப்பு ரப்பர் பேண்ட்டு போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். போட்டு வந்து என்ன சொன்னால் தலைக்கடி தலையணைக்கடியில் வச்சுருக்கணும். மறுநாள் காலையில் வந்து என்ன சொன்னால் அந்த கல்லுப்பை வந்து என்ன சொன்னால் குப்பைத்தொட்டியில் போட்டுடணும். இதை யார் ஒருவர் ரெகுலராக செய்து வாரீர்களோ இதை யார் ஒருவர் ரெகுலராக செய்து வருகிறீர்களோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் ஆஃப் வியூகம் கண்டிப்பாக போகும். குடும்பம் உங்களுடைய குடும்பம் உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஒரு வீட்டில் வந்து என்ன சொன்னால் புருஷன் பொண்டா இது வந்து ஒரு உப்பை உப்பை வச்சு செய்ய சாதனை பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதற்கடுத்து வீட்டில் வந்து இந்த கணவன் மனைவிக்குள் வந்து பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லை. அப்போ இவங்களை வந்து என்ன சொன்னால் என்ன சாமி கும்பிட்டாலும் என்ன சொன்னான்னா வந்து செயலாக்கத்துக்கு வரல அப்படின்னா ஒரு அழகான வந்து என்ன சொன்னால் அத்தி மரம், அத்தி மரம் அத்தி மரம் வந்து என்ன சொல்கிறான்னா குடும்பத் தலைவருடைய ஒரு முழத்திற்கு அத்தி மரம் மரக்கடையில் போய் சொல்லி வச்சு, மரக்கடையில் வந்து சொல்லி வைங்க, மரக்கடையில் சொல்லி வச்சு என்ன சார் எனக்கு ஒரு அத்தி மரம் வந்து என்ன சொன்னேன்னா ஒரு கைத்தண்டி வேணும், என்ன விலை வேணாலும் நீங்கள் வாங்கிக்கிடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். சொல்லி வந்து என்ன சொன்னான்னா வாங்கிட்டு இந்த கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும் இல்லையா, அப்போ அந்த ஒரு முழத்தை வாங்கி வாங்கி வந்து நல்லா வந்து என்ன சார் மஞ்சள் மஞ்சள் நல்லா இது நனைச்சி நல்லா அழகாக பூசுங்க. பூசி சந்தனம் குங்குமம் வச்சு அந்த பெட்ரூமில் வந்து என்ன சொல்கிறான்னா கணவன் மனைவி பிரச்சனைக்குரிய இடம், பிரச் பிரச்சனைக்குரிய இடம் அதுதான், சந்தோஷத்தை கொடுக்குற இடமும் அதுதான். அப்போ அந்த அத்திமர குச்சியை வந்து என்ன அந்த அத்திமர குச்சியை நல்ல ஒரு பிங்க் கலர் துணி இருக்குல்ல, பிங்க் கலர் பிங்க் கலர் துணியில் நன்றாக அழகாக சுற்றி ஒரு நூல், அழகான நூல் நல்லா நீட்டாக கட்டி அந்த பெட்ரூமுக்கு மேலே வந்து என்ன சொன்னோன்னா ஃபேனுக்கு இது இது வச்சுருப்பீங்க, இது கொக்கி, அந்த கொக்கியில் கட்டி விட்டுருங்க. அந்த பெட்ரூமில் இருக்கணும், ஏன்னா ஃபேனில் கட்டி விட்டால் டம டம டமன்னு அடிக்கும், அது வேண்டாம். அப்போ அந்த அவங்க படுக்கிற கணவன் மனைவி படுக்கிற இடத்துல பிரச்சனை இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது, பிரச்சனையோடு இருக்குது அப்படின்னு நம்ம கண் முன்னாலே நடக்குது. பெரியவங்க நம்ம வந்து வெளியே படுத்திருக்கோம், அங்கே சண்டை சத்தம் கேட்குது, ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு இருக்கிற வீடுகள் நிறையா இருக்கிறது. இந்த இந்த ரகசியம் யாருக்கும் தெரியாது. அப்போ அத்தி மர குச்சியை வாங்கி என்ன கிழமை வாங்கணும்? வெள்ளிக்கிழமை தான் வாங்கணும் வாங்கணும். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான வேலைகள். ஆனால் நீங்கள் வந்து இதை நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் அந்த தம் நீங்கள் மேலே கட்டி விட்டுறணும். நீங்கள் வாட்டு கட்டி விட்டு எப்பயுமே என்ன சொன்னான்னா காலையில் அந்த பெட்ரூமில் போய் என்ன சொன்னோன்னா அந்த மரக்குச்சிக்கு வந்து என்ன சொன்னோன்னா ரெண்டு பத்தி காட்டணும். பத்தி காட்டிட்டு அந்த பெட்ரூம்லேயே வந்து அந்த பத்தியை குத்தி வச்சுருங்க.
சண்டைங்கிற ச இது வந்து அந்த தம்பதிகளுக்குள்ளே வராது, ஒற்றுமையாயிருவாங்க. அத்தி மரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா செல்வத்தை கொடுக்கக்கூடிய வலிமையும் உண்டு. அத்தி மரத்திற்கு வந்து தம்பதிகளை ஒற்றுமையாக்குவதற்குண்டான வலிமையும் உண்டு. இது பழைய காலத்தில் ஆதி காலத்தில் சொல்ல சொல்லப்பட்டுள்ள உப்பு, அதற்கடுத்து என்ன சொன்னாங்க அத்தி மரக்குச்சி, இதெல்லாம் வந்து என்ன சொல்லலான்னா நம்மளுடைய வாழ்க்கை அந்த மரங்களுக்கு அவ்வளவு வலிமை உண்டு. ரெண்டாவது, மரக்கட்டில் படுத்து பாருங்கள், ஆயுள் தீர்க்கம். மரக்கட்டில் படுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், மரக்கட்டில் படுத்தீங்கன்னா ஆயுள் தீர்க்கம்தான், அதில் மாற்றமே கிடையாது. ஒரு நோயாளியை வந்து என்ன சொன்னான்னா பெட்டு பெட்டு போடாமல் அந்த மரக்கட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா அழகாக படுக்க வையுங்கள். அந்த நோயாளி வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியாக அந்த மரக்கட்டில் வந்து என்ன சொன்னான்னா அவர் படுத்தார் என்று சொன்னால் அந்த நோய் போய்விடும். அவருக்கு வந்து என்ன சொன்னால் அந்த மரம் வந்து ஒரு வலிமையானது. அதே மாதிரி இந்த அத்தி மரம் வந்து தம்பதிகளுடைய ஒற்றுமையை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி உடையது. இதை நீங்கள் வந்து எல்லாரும் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நம்மளுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொன்னோன்னா தாமரை மோதிரம் கிடைக்கும், வலம்புரி சங்கு கிடைக்கும், ரசமணி கிடைக்கும், வலம்புரி விநாயகர் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லோருக்கும் இறையருள் குடு கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி எல்லோரும் நல்லா இருக்க இறைவனிடம் வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.